இந்த நாட்டினுடைய ஊழல் லஞ்சம் ஒழிஞ்சிடும். நீங்கள் எத்தனை இந்தியன் படம் எடுத்தாலும் ஒழியாது. 1 எடுக்கலாம், 2 எடுக்கலாம், 3 எடுக்கலாம், 5 எடுக்கலாம், 10 எடுக்கலாம். களத்தில் நாம் இறங்காத போது திரையில் இருக்கக்கூடிய ஹீரோக்களை தான் நாம் போற்றிக் கொண்டிருப்போமே தவிர நிஜ ஹீரோக்கள் நாம் அப்படியே தான் இருந்து கொண்டிருப்போம். நிஜ ஹீரோக்களை நாம் உருவாக்க வேண்டும். இந்தியன் நீங்கள் அது 1 2 தான் கிடையாது, 100 நீங்க தான். வாழ்க வளர்க. இத்தோடு என்னுடைய உரை முடிச்சுக்கிறேன்.
நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த். அதாவது அடுத்த மாதம் தொடங்க இருக்கிற பயிற்சி, அதாவது தலைவருடைய பிறந்த தினத்திற்கு பிறகு தொடங்க இருக்கக்கூடிய பயிற்சியை தலைவர் இப்பயே தொடங்கி வச்சுட்டாரு. அதனால தலைவருக்கு நன்றி. அடுத்தபடியாக அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி அமைப்பினுடைய மத்திய சென்னை மாவட்டத்துக்கு சில பொறுப்பாளர்களை நம்முடைய மாநில தலைவருடைய நல்லாசியோடு நம்முடைய மாவட்ட தலைவர் வழங்கியிருக்கிறார். அந்த வகையில் நான் கூப்பிடுறவங்களாம் கொஞ்சம் முன்னால் வந்துருங்க. திரு டி எத்திராஜ் அவர்கள், இப்போ நம்ம தலைவருடைய பிறந்த தினத்திற்கு பிறகுதான் இந்த பயிற்சியெல்லாம் நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ தலைவர் சொன்னார் இல்லையா, ஒவ்வொருத்தரும் எம்எல்ஏ, ஒவ்வொருத்தரும் எம்பி இல்லையா, இது தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய ஒரு சான்றிதழ் இந்த மாதிரி. ஏன்னா அது அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்படும். நமக்கு அதெல்லாம் வேண்டாம். நம்ம போய் நின்னா வேலை நடக்குதா, அப்போ நாம தான் அதற்கான விஷயம்.
சரி சரி, வந்துடுறேன் வந்துடுறேன்.
இதுக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு சம்பவம் சொல்கிறேன்.
இங்கே தான் ஒரு வேலையாக வந்தேம்மா, ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன்.
நானும் நம்மளுடைய செய்தி தொடர்பாளர் வேணுகோபாலும் சேர்ந்து பொன்னேரி பக்கத்தில் சும்மா ஒரு சிவன் கோயிலுக்கு போனோம்.
ம், சரி சரி.
சுமார் 1300 வருடம் பழமையான ஒரு கோவில்.
கிளம்பி போகிறேன். அதான் 10 நிமிஷத்தில் இங்கே வந்துடுவேன் நான்.
அந்த கோவில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பிரம்மாண்டமான சிவலிங்கம். அதுக்கு ஒரு 3 தலைமுறையா ஒரு ஐயர் வந்து வழிபாடு பண்ணிட்டு வராங்க. அதாவது அப்பா, அப்பாவுக்கு பிறகு பிள்ளை, பிள்ளைக்கு பிறகு இன்னொரு பிள்ளை, இப்போ அவருடைய பிள்ளை வந்துட்டார். 4வது தலைமுறை அந்த கோயிலுக்கு வழிபாடு பண்றாங்க, பூஜை பண்றது, தினமும் கோயிலில் திறந்து பூஜை பண்றது. ஆனால் பார்த்தீங்கன்னா விளக்கேற்ற கூட வழி இல்லை. இந்து சமய அறநிலையத்துறையால் பிடிச்சி வச்சிருக்கப்படுற கோவிலில் அதுவும் ஒன்று, அதாவது மடக்கி போட்ட இடத்துல அதுவும் ஒன்று. அந்த கோவிலுக்குன்னு பல ஆயிரக்கணக்கான சொத்துக்கள் இருக்க நிலம் யாரெல்லாம் குத்தகைக்கு எடுத்தான்னு அவங்களுக்கே தெரியல. எந்த காலத்துல எடுத்தான், அதுக்கு வாடகை வருதா வரி வருதா எதுவுமே கிடையாது. விளக்கேற்ற எண்ணெய் வாங்க வழி இல்லை. அப்போ நாங்கள் போயிட்டு அங்கே பேசும்போது அந்த ஐயர் எங்ககிட்ட இதெல்லாம் சொல்றாரு, இதுவே இல்லை சார், உங்களை மாதிரி யாராவது வரக்கூடிய பக்தர்கள் எண்ணெய் வாங்கி கொடுத்தா நாங்கள் விளக்கேற்றுவோம், இந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. சரி, உங்களுக்கு எவ்வளோ ஐயா சம்பளம்? மாதம் 500 ரூபான்னு கொடுக்குறாங்க, அது கூட கொரோனாலேருந்து கொடுக்கல. ஒரு ஐயருக்கு மாதம் 500 ரூபா சம்பளம், அதுவும் கொரோனாலேருந்து தரல அப்படிங்கிற ஒரு செய்தி. அப்போ நாம சும்மா இருப்போமா? நாம தான் அமைப்பில் இருக்கோம், நமக்கு ஏதாவது ஒன்று வேணும் இல்லை. இந்த மாதிரி உடனே அமைப்புக்கு தெரியப்படுத்தி தலைவர் மூலமாகவும் மாநில துணைத் தலைவர் மூலமாகவும் உடனே ஒரு பெட்டிஷன்.
ஈவோல இருந்து அதை அந்த அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய கண்ட்ரோலில் இந்த பொன்னேரி திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அளந்து போய் மறுநாளே அங்கே போயிட்டாங்க. இன்னைக்கு பெட்டிஷன் போதும், மறுநாள் மொத்த பேரும் அங்கே நிற்கிறான். ஐயரை பிடிச்சி லெஃப்ட் ரைட் வாங்குறான். நீ எப்படி புகார் கொடுக்கலாம், உன்னை வேலையை விட்டு தூக்கிறார் ஐயரை. எனக்கு எதுவுமே தெரியாது சார், சாமி கும்பிட வந்த 2 பேர் பண்ண வேலை சார் ஐயரு அப்படி சொல்லிட்டார். ஆனால் நம்ம அப்படிதான் சொல்ல சொல்லியிருந்தோம், ஏன்னா அவங்கள தான் மிரட்டுவாங்க பாவம். அப்போ ஐயர் உடனே ஃபோன் பண்ணி சொல்கிறார், சார் நீங்கள் பண்ண வேலை என்னை வந்து திட்டுறாங்க சார், நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க, எங்கள் மேலே போடுங்க, வேணும்னா என் நம்பரை கூட கொடுங்க, பேச சொல்லுங்க. நம்மகிட்டலாம் வரமாட்டாங்க, ஏன்னா நான் பண்ணலை, அமைப்பு பண்ணியிருக்குது. அப்போ அமைப்பை போய் யாருன்னா தொட முடியுமா? தனிப்பட்ட முறையில் நான் பண்ணியிருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க, என்ன வீட்டுக்கே வந்து தூக்கிட்டு இருப்பாங்க நம்மளை. அப்போ அமைப்பு பண்ணும்போது எதுவும் பண்ண முடியல. அப்போ உடனே நம்ம என்ன பண்ணுறோம்னா, அடுத்தது தினமலரில் போடுறோம், தினமணியில் போடுறோம், குமுதம் பக்தி ஸ்பெஷலில் போடுறோம், ஆனந்த விகடனில் போடுறோம். இதை பார்த்து மக்கள் கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படி ஒரு மேற்கு திசையை நோக்கிய ஒரு சிவாலயம், பரிகார ஸ்தலம், இதெல்லாம் எழுதிட்டோம் நம்ம. அது சார்ந்த ஆர்கியாலஜிஸ்ட் கிட்டலாம் நம்ம கன்சல்ட் பண்ணி இந்த மாதிரி அதெல்லாம் வீடியோ எடுத்து அதெல்லாம் நம்ம காட்டி எழுதின உடனே கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பெட்டிஷன்லாம் பேப்பரில் வந்த உடனே அந்த துறைக்கு ரிப்போர்ட் போயிடுச்சு. உடனே ஒரு 20 நாளைக்குள்ள நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அந்த கோயிலுக்கு விசிட் போறார். யார் யா புகார் கொடுத்தது அப்படின்னு கூப்பிட்டு அந்த ஐயருக்கு மறுபடியும் ஒரு டோஸ் சம்பளம் கொடுக்கலாம்ல சொன்னியாம ஐயர். சார் நான் இல்லை சார், சாமி கும்பிட வந்த 2 பேர் பண்ண வேலை அவர்கிட்டயும். சரி சரி அது என்னன்னு பாருங்க. உடனே ஆர்டர் போட்டாச்சு. 65 லட்ச ரூபா உடனே சேங்ஷன். அங்கே வேலை நடந்துட்டு இருக்கு. அடுத்த மாதம் கும்பாபிஷேகம். இது நம்ம அமைப்பு செய்திருக்கிற சாதனை.